நமக. முருகா சரணம். ஆடி கிருத்திகை. சூரியன் தெற்கு திசையை நோக்கி நகரத் தொடங்கும் தட்சாயன புண்ணிய காலம் இந்த ஆடி மாதத்தில்தான் தொடங்குகிறது. கிருத்திகை நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூணாவது நட்சத்திரம். தமிழ் மாதமான ஆடியில் இந்த நட்சத்திரத்தால் ஆளப்படும் நாள் ஆடி கிருத்திகை என்று போற்றப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் கிருத்திகை என்பதால் இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாகவும் முருகப்பெருமானை வழிபட சிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி கிருத்திகை எப்போது அன் எப்போது அன்று முருகனை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஆடி கிருத்திகையின் புராணம். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த முருகப்பெருமான் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்த்தனர். ஆறு கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தனர். அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் என்றும் அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடுவார் வழிபடுவார்கள் என்றும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்றும் சிவபெருமான் வரமளித்தார். அவர் அளித்த வரத்தின்படி கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. முருகனை வழிபடும் முறை. ஆடி கிருத்திகை நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து நீராடி தங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து நீராட வேண்டும். பின்னர் முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்ட பின்பாக விரதத்தை தொடங்கவும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் முருகனை வழிபட வேண்டும். இந்த நாளில் காலையிலிருந்து மாலை வரை எதுவும் சாப்பிடாமல் இருந்து முருகனை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். உடல் நலம் குன்றியவராக இருந்தால் கொஞ்சமாக பழங்கள் அல்லது பழச்சாறு அருந்திக் கொள்ளலாம். பின்னர் மாலை நேரத்தில் வீட்டில் பூஜைகளை செய்துவிட்டு உணவு உண்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஆடி கிருத்திகையின் முக்கியத்துவம். தமிழ் மாதமான ஆடி மாதம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது தட்சாயணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு அரைக்கோளத்துக்கு மாறும். எனவே ஆடி மாதம் முழுவதும் தெய்வங்களுக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் பூஜைகள் வழிபாடுகள் செய்ய ஏற்றது. ஆடி கிருத்திகை முருகப்பெருமானின் சக்தி நாளாக கருதப்படுகிறது. அன்று முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளிலும் அவருக்கு பூஜைகளும் சிறப்பு பிரசாதமும் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் வேறு எந்த தெய்வத்தையும் தெய்வத்தையும் வணங்குவதில்லை. ஆனால் முருகப்பெருமானை அனைவரும் வணங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விரத பலன்கள். ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் பெற முடியும் என்றும் குழந்தை பேறு உண்டாக ஆடி கிருத்திகை விரதமும் சரி குழந்தை வரம் தரக்கூடியதாகும். இந்த வருடம் இது இரண்டும் சேர்ந்து வருகிறது. குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் விரதம் இருந்து முறையாக வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். இதுவரை திருமணமாகாதவர்கள் அல்லது திருமணம் செய்ய பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பவர்கள் ஆடி கிருத்திகையில் முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முருகன் அருள் புரிவார். வாழ்க வளமுடன். ஓம் முருகா சரணம். நன்றி.